பாவம் சொல்லிட்டாங்க போலாம் ஏ நானே ஏ நானே பேனா இந்த சா கேம் விளையாண்டிருக்கேன் ஏ நீ விளையாடுறதுனால உனக்கு அதுல என்னடா கிடைக்குது போர் அடிக்காம ஜாலியா இருக்கு ஏ நம்ம எத்தனை நாள் இந்த உலகத்துல வாழலாம் ஏ நம்ம எத்தனை நாள் இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் நம்ம ஒரு நாளைக்கு அல்லாவை தொஞ்சிச்சு தான் ஆகணும் ஓ அப்படியா ஒரு வீட்டை திறக்கணும் நமக்கு சாவிண்டா தான்டா தரக்க முடியும் ஆமா அதே மாதிரி நம்ம சொர்க்கத்தை தரக்கணும்னா தொழுகறதா தான்டா நம்ம அந்த சொர்க்கத்தை தரக்க முடியும் ஓ அப்படியா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி என்ன சொல்லிருக்காங்க தெரியுமா தெரியாரே மிஃப்தாஹுல் ஜன்னத்தி ஸலாத் சொர்க்கத்தின் திறகோம் தொழுகை நம்ம தொழுவதால் நம்ம பாவங்கள் ஃபுல்லா மன்னிக்கப்படும் நம்ம தொழுவதால் அல்லாஹ் வந்து மகிழ்ச்சி அடைவான் நம்ம தொழுவதால் நம்மளுக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும் ஓ அப்படியா இதான் எனக்கு தெரியாரே ఇరిమిడి ఓలుగా అంజనర తొడుగా ఓలుగా తెలిలే వాడా తొడుగా పోలా సమీరా ఎన్న నీ బాటకి పేర సల్లి దుప్పటి వారా మొదల యార పాతాలు సలాం చెల్లిదారను ఐట పరంద పేసను ఓ ఓ అపడియా నమల్ని అభిషేకరాలే సలాం సలాత పెట్టి ఎన్న సరి దన్నంద్రేమా பார்த்தாலும் பெரியவங்கள பார்த்தாலும் வீட்டுக்கு விருந்தாளி வந்தாலும் நாமதான் முதல்ல சலாம் சொல்லணும் ஓ அப்படியா நாம முதல் சொல்லலாம் ஏ முகமத் வாட ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு ஒன்பதரை ஆச்சு மிஸ் அடிக்க போறாங்க டே ஸ்கூலுக்கு லேட்டா என்னடா இப்பதான் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தா சொன்னா மிஸ் அடிக்க மாட்டாங்களே டேய் பெயில சொல்ல போய் சொன்னா என்னடா அதெல்லாம் நம்ம எப்பவுமே பாத்து விட்டா இருக்கா நம்மளுக்கு ரெண்டு மலர்கள் இருக்காங்க இங்கிட்டிருக்கவங்க வந்து நன்மை செஞ்சா எழுதி வைப்பாங்க இங்கிட்டிருக்கவங்க வந்து தீமை செஞ்சா பாவத்தை எழுதி வச்சிருவாங்க

அதனால நம்ம எப்பவுமே உண்மைதான் பேசணும் பொய் பேச கூடாது பொய் பேச வந்து தவிர்ந்து இருக்கணும் பொய் பேச மாட்டேன் உண்மைதான் பேச போலாம்